ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஏழு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் ஏழு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதுக்கு முன்னுக்கிட்டேயே நம்ம என்னென்ன ஆயத்தை ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு என்னுடைய நான் என்னுடைய அனுபவத்தில் இருக்கிறத நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விரும்பினேன். அதனால் நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுதேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு ஏழு ப்ளவுஸ் ஆறு தைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணினீங்க அப்படின்னா, நம்முடைய மிஷின் வந்து ஃபஸ்ட்டு நல்ல கண்டிஷனில் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, கரண்ட் மிஷினாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஏழு ப்ளவுஸு கூடுதலாகவே நம்ம தைக்கலாம். பெடல் மிஷினாக இருக்குது, நம்ம பெடல் போட்டு தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம பெடல் போடும்போது எப்பவும் நம்முடைய உடம்பு வந்து ஒத்து அதுக்கு ஒத்துழைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியாது. சில நேரம் கம்மர் வ இடுப்பு வலி வரும், இல்லை கால் ரொம்ப வலி எடுக்கும். அந்த மாதிரி நம்ம தைக்கும்போது பெடல் போட்டு தைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு டைமும் ஆகும். இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பெடல் மிஷினில் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். இதே கரண்ட் மிஷினில் வந்து அப்படி இல்லை. அதனால் மிஷின் நல்ல கண்டிஷனில் இருக்கா, என்னென்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பத்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நீங்கள் நாளைக்கு தைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்றைக்கி நைட்லையே கட்டிங் பண்ணி எல்லா ப்ளவுஸையும் கட்டிங் பண்ணி தயாராக வச்சுக்கிடணும். அது லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி லேஸ் ஒர்க்காக இருக்கும் அல்லது பேஜ் ஒர்க்கு போட்டு தைக்கிறதா இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் அதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். சாதா ப்ளவுஸாக இருக்கா அதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் வந்து சாதா ப்ளவுஸை தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாடல் ப்ளவுஸ் தைக்கும், லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் லைனிங் ப்ளவுஸ் எடுத்துருங்க. அப்போ வந்து நமக்கு கடைசியில் கொஞ்சம் சோர்வு இல்லாமல் தைக்கிறதுக்கு சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஆயத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்னும் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஏழு ப்ளவுஸ் எட்டு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புதோம். நம்முடைய விருப்பம் நல்லது, நம்ம ஆசை, நம்முடைய குடும்பத்துக்காக தான் நம்ம இதையும் செய்கிறோம் அப்படிங்கிற சில குடும்ப மெம்பர்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணணும் ஏதாவது ஒரு விஷயத்தில். இப்போ சில வீட்டில் கணவனும் மனைவியும் பிள்ளைங்க மட்டும் இருப்பாங்க. சில வீட்டில் அம்மா அப்பா கூட இருப்பாங்க. அம்மா அப்பா கூட இருந்தால் கண்டிப்பாக அம்மா கூட இருந்தால் கண்டிப்பாக அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எந்த இதுவும் இல்லை. பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறது எந்த அம்மாவையாலும் ச அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் அம்மா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே இது நம்ம கணவனும் பிள்ளைங்களும் மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், சில நேரம் கணவன் வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு கணவனாக நமக்கு இருந்தால் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களா இருக்கணும், ஹெல்ப் பண்ணுறவங்களா இருக்கணும். சரி, அவள் பகல் ஃபுல்லும் தைக்கிறா, அவங்க வேலைக்கு போயிட்டு வந்த உடனே அவங்க வீட்டு வேலை செய்யணும், அந்த அர்த்தத்தை அந்த மீனிங்கில் நான் உங்களுக்கு சொல்லலை. சின்ன சின்ன காரியங்கள் அது வந்து அவங்க செய்கிற மாதிரி அப்படி இருக்கணும். பிள்ளைங்களுடைய காரியமாக இருக்கட்டும், அல்லது ஒரு கடைக்கு போக வேண்டிய காரியமாக இருக்கட்டும், அவங்க செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ஈஸி ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு துக்க வீடாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான வீடாக இருந்தாலும் சரி, நம்ம தான் போகணும், நம்ம தான் அதை செய்யணும் அப்படிங்கிற சில நம்ம அப்படிப்பட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு அப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து இவ்வளோ காண நம்ம தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அது கொஞ்சம் கஷ்டம். அப்போ அப்படிப்பட்ட நாட்களில் நம்ம வந்து தக்க அதை கம்மி பண்ணிக்கிடணும். இத்தனை மணிக்குள்ளே இத்தனை மணி அப்படின்னு சொல்லி நம்ம அதை கம்மி கம்மி பண்ணிக்கணும். ஏழு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல சில நேரம் ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்தால், இப்போ துக்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக என்ன ஆயிரும், நேரம் ஆயிரும். ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தான் நம்மளால் தைக்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம அதை வந்து அந்த எண்ணிக்கையை வந்து நம்ம ப்ளவுஸோட எண்ணிக்கையை வந்து நம்ம குறைச்சிக்கிடணும். குறைச்சி தைக்கும்போது அது நமக்கு கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸாக கொண்டு கொண்டு வர முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்முடைய உடம்பும் அதே மாதிரி ஒத்துழைச்சி கொண்டு போகணும். இவன் தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய உடம்பு க நிலமை வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து இப்போ தைக்கிற அவசரத்தில் வந்து சில நேரம் என்ன செய்வோம், மத்தியான சாப்பாடு அவசர அவசரமாக சாப்பிடுவோம். தண்ணி குடிக்கிறதுக்கு பட்டுன்னு அதுக்குள்ளே ஒரு ப்ளவுஸ் அதுக்குள்ளே ஒரு ஊக்கு வச்சிடலாமே, அதுக்குள்ளே நம்ம ஒரு பட்டி தைச்சிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு தண்ணி குடிக்க கூட சில நேரம் யோசிப்போம். அப்போ அப்படிலாம் நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக நம்முடைய உடம்பு வீக் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால் அதுக்கு இடம் கொடுக்காம தைக்கும்போது பக்கத்தில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிக்க போகிறேன் அப்படிங்கிறச்சல நீங்கள் ஒரு ஒரு கிளா அந்த கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி நம்முடைய உடம்பையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி இப்போ நான் சின்ன பிள்ளை வச்சுருக்கேன், என்னால் தைக்க முடியாது, எனக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும், டியூஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்ன செய்யணும், பிள்ளைங்களை கூட்டி கொண்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன்னா நான் இருக்கிறது சிட்டி சைடு, அதனால சிட்டியில் கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு தான் வரணும். இங்கே வந்து தனியாக விட முடியாது, ஏன்னா டிராஃபிக் ரொம்ப இருக்கும். வேறு வித்தியாசமான அனுபவங்கள்லாம் அந்த இடத்துல உண்டாகும். ஒரு ஆக்சிடென்ட் நடக்க வாய்ப்பு இருக்குது, பிள்ளைங்களுடைய கவனக்குறைவு அந்த இடத்துல உண்டாகும். இதனால் நம்ம தான் கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரது நிலைமை உண்டாகும். அப்போ அப்படிங்கிற நம்ம அந்த மிஷினை விட்டு எந்திக்க வேண்டியிருக்கும். எந்திக்கும் போது என்ன ஆகுது, நமக்கு அந்த அந்த இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும்னு நினச்சி வச்சிருக்கிற அந்த அந்த ஏம் வந்து நம்ம கரெக்டாக அதை பண்ண முடியாது. அப்போ அப்படி க இருக்கிறவங்க அந்த எண்ணிக்கையை குறைச்சிக்கோங்க. இத்தனை தான் தைக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம நம்ம தீர்மானம் எடுக்கிறது தான் தீர்மானமே. என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்காக இல்லை எல்லாம் அவங்க தைக்கிறாங்க இவங்க தைக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம தைச்சோம்னா நம்முடைய உடம்பு கண்டிஷன், நம்முடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்து நம்மளால் எவ்வளோ முடியும் அதை நம்ம அந்த கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். அதுக்காக ஒன்றுமே இல்லை. ஒருத்தவங்களாம் என் கூட ஸ்கூலுக்கு ஸ்கூல் விட்டுட்டு வரும்போது சொன்னாங்க, ஏக்கா என்னால் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது. அப்போ நான் கேட்டேன், பகல் ஃபுல்லாக அப்போ என்ன செய்வீங்க, எத்தனை மணிக்கு வேலையை முடிப்பீங்க அப்படின்னு சொல்லி அப்போ அவங்களுடைய விவரத்தெல்லாம் சொன்னாங்க. உண்மையை நான் சொல்றேன், காலையில் எந்திக்கமா கட கட கடன்னு வேலையை முடிக்கணும். ஃபஸ்ட்டு வேலையை முடிக்கணும், வீட்டில் காலையில் உள்ள நாஸ்டா, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்குள்ள சாப்பாடு எல்லாமே தான் காலையிலே அதை ஆயத்தமாக்கி வச்சிடணும். துணி துவைக்கணும், வாஷிங் மிஷினில் ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே ஒரு பக்கம் நம்ம வேலையை பார்க்கும்போது கண்டிப்பாக அது வந்து ரெண்டு பக்கமும் அந்த டைமிங்கில் எல்லோரும் இப்போ தூங்குவாங்க, பிள்ளைங்க தூங்குவாங்க, சில நேரம் ஹஸ்பண்ட் தூங்க தூங்குவாங்க. ஆனால் நம்ம எந்திரிச்சு வீட்டு வேலை செஞ்சாகணும். அப்படியே அப்போ வீட்டு வேலையை இத்தனை மணிக்குள்ளே நான் டெய்லி முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஏம் வைங்க. சில நாள் ஒம்பது மணிக்கு முடியும், சில நாள் ஒம்பதரைக்கு முடியும், சில நாள் பத்து மணி ஆகும். அது வந்து ஒவ்வொரு சூழ்நிலை, ஒவ்வொரு நேரத்தை, ஒவ்வொரு காலகட்டத்தை பொறுத்து நம்முடைய இது வந்து மாறும். நம்ம எந்திக்கிறது அந்த க டைமிங் கரெக்ட் டைமிங்காக இருக்கும். ஆனால் என்னன்னா வீட்டுடைய சூழ்நிலை சில நேரம் நம்மளை என்ன செய்யும், எக்ஸ்ட்ரா அரை மணி நேரமாக ஆக்கிரும். அப்படி ஆகும்போது நீங்கள் அதை நினைக்கக்கூடாது. பத்து மணிக்கு நான் உட்காருதுன்னா அப்போ பன்னெண்டு கரெக்டாக என் பிள்ளைங்க இப்போ ஒரு மணிக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த ஒரு மணிக்குள்ளே நான் எத்தனை ப்ளவுஸ் தைக்கலாம், அப்போ ரெண்டு ப்ளவுஸ் என்னால் தைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமோட நீங்கள் தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ம அந்த டைமிங்குள்ளே கண்டிப்பாக ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தைக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க அதே மாதிரி சாயங்காலம் உள்ள வேலை நம்ம தான் செய்யணும். தண்ணி வந்துடும், பிள்ளைங்க ஸ்கூ டியூஷன்லேருந்து வந்துடுவாங்க. வந்தோடனே அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கணும், மறுபடியும் நைட்டு டின்னர் ஆயத்தப்படுத்தணும். அப்போ அதெல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நைட்டில் ப்ளவுஸ் ஒன்றோ ரெண்டோ இருக்குதா அப்போ தைங்க. சில நேரம் ஃபேமிலி மெம்பர் ஒத்துக்கிட மாட்டாங்க. அப்போ ஒத்துக்கிடலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தைக்க முடியாது. அதுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம ஆகணும். ஏன்னா அதுக்காக நம்ம பிள்ளைங்களையும், ஏன்னா உழைக்கிறதே அவங்களுக்காக தான். அப்போ பிள்ளைங்களையும் கணவரையும் நம்ம இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீத்து பிடிச்சி நம்ம பண்ண முடியாது.
கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். சில நேரம் கஸ்டமர்கிட்ட எவ்வளவோ காரியங்களை பொறுத்து போகிறோம். அவங்க எவ்வளவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் பொறுத்து பொறுத்து போவோம். ஆனால் ஃபேமிலியில் கண்டிப்பாக பொறுத்து தான் ஆகணும். நம்முடைய குடும்பத்தை நம்ம என்ன செய்யணும், அந்த ஒரே கூட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி நம்முடைய குடும்பத்தை கூட்டுக்குள்ளே வைக்கிற ஒரு கடமை நம்ம மேலே இருந்துச்சு அப்படின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அந்த கூட்டுக்குள்ளே சில கோழி கூட்டுக்குள்ளே வராது, சில பறவைகள் கூட்டுக்குள்ளே வராது. அப்போ அதையும் மெதுவாக அன்பாக சொல்லி தான் அந்த கூட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதே நிலமை நம்முடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை சகிச்சு விட்டு கொடுத்து சில காரியங்களை செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளால் உங்களால் என்னாலே முடியுது அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சோர்ந்து போகாதீங்க. இது என்னால் அதே மாதிரி நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கணும், எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பாட்டு போட்டு க பாட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் தைங்க. இல்லைன்னா நல்ல ஒரு சில நல்லா டீச் பண்ணுவாங்க, ஸ்பீச் இருக்கும், நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச் பண்ணுவாங்க பெரிய பெரியவங்க. அப்போ அப்படிப்பட்ட மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேளுங்க, நிறைய கேளுங்க. அப்போ கேட்கும்போது நமக்கு இன்னும் உற்சாகம் வரும். அது மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அந்த நம்ம வந்து ஆடியோலே நிறைய இப்போ வருது கதைகள் எல்லாம், நல்ல நல்ல கதைகள் இருக்குது. கதைகள் கேட்டுக்கிட்டே நீங்கள் தைக்கலாம், பாட்டு கேட்டுக்கிட்டே தைக்கலாம், மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்டுக்கிட்டே நீங்கள் தைக்கலாம். அதெல்லாம் நம்மளை மோட்டிவேஷன் பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஆ அப்படி இருக்கணும் இப்படி அந்த நம்மளை உற்சாகப்படுத்தும். அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களுக்கு சோர்வுக்குள்ளே உண்டாக்காது. அப்புறம் அப்படிப்பட்ட ஸ்பீச்செல்லாம் நீங்கள் கேளுங்க, கேட்டுக்கிட்டே நீங்கள் தைங்க. மத்தியான டைமில் ஃப்ரீயாக இருப்போம் நம்ம நம்ம வீட்டில் நம்ம மட்டும்தான் ஃப்ரீயாக உட்காந்து தைப்போம். அப்படிங்கச்சால அந்த டைமிங்கில் அப்படிப்பட்ட ஸ்பீச் கேளுங்க, பாட்டு கேளுங்க, நல்லா மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், தைக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்போடு தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அப்படிப்பட்டதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். எந்த விதத்துலையும் சோர்ந்து பின்னாடி எனக்கு தானே அப்படின்னு சொல்லி உட்காராதீங்க. நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கோம், நம்ம பிள்ளைங்களுக்கு வேண்டி நம்ம உழைக்கிறோம், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைக்கிறோம், நம்ம யார்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைக்கிறோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட கஸ்டமர் ப்ளவுஸை கொடுக்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட லிமிட்டாக பேசிக்கோங்க, ரொம்ப பேச வேண்டாம். ரொம்ப பேசும்போது அது அது வந்து அவங்க உட்காருவாங்க, பிற பல கதைகளை பேசுவாங்க. இதனால் நம்முடைய தையலுடைய கவனம் செதறும். கவன செதறிவு சிதைவுக்கு நீங்கள் ஒப்பக்கூடிய இடம் கொடுக்காதீங்க. அப்படிப்பட்ட கஸ்டமர்கிட்ட அந்த என்னத்துக்கு ஆரியத்துக்காக என்னத்துக்காக வந்தாங்க, இப்போ ப்ளவுஸை பற்றி அவங்க சொல்லுதாங்களா அதை மட்டும் சொல்லிவிட்டு ஆ சரி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதாக இருங்க, அந்த இடத்த விட்டு க கலண்டு வெளில வந்துடுங்க. அப்போ அப்படிலாம் நம்ம சில காரியத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் அவ்வளோ நம்ம என்ன ஏம் நம்ம வச்சுருக்கோமோ அந்த ஏமை போய் கண்டிப்பாக பெற முடியும்.
ஏன்னா நம்ம நம்ம இந்த தையல் கலைக்கு வந்ததே நம்முடைய குடும்பத்துக்காக தான். நம்ம வந்து வெட் சும்மா டைம் பாஸுக்காக இதை பண்ண வரல. நம்ம வந்து குடும்பத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் என் குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும், என்னுடைய தேவையை நான் பூர்த்தி ஆக்கணும் அப்படின்னு நினச்சாக்கும் இந்த தொழிலில் நம்ம இறங்கியிருக்கோம். அப்போ நம்ம அதை செய்யும்போது அது அவங்களுக்கு அது இல்லை. அவங்களுக்கு சிலருக்கெல்லாம் அந்த ஃபேமிலியை குறித்து அவங்க சிலர்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏதோ க கணவர் வேலை செஞ்சு கொண்டு வராங்க, சாப்பிட தான் இருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. நம்ம அப்படி இருக்க முடியாது நம்ம சூழ்நிலையில். அதனால அந்த அப்படிப்பட்ட காரியங்களுக்கு, பழக்க வழக்கங்களுக்கு, சில க கட்டுக்கதைகளுக்கு அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்களுடைய நம்ம என்ன ஏம் நம்ம என்ன ஏம் வச்சுருக்கோமோ அந்த ஏமை நம்ம வந்து எப்படியாவது போய் அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு நிலைமைக்கு வரலாம். சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. பெரிய விஷயத்தை விட அவங்க அதை பண்ணிட்டாங்க இவங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறத விட நம்மளால் என்ன முடியும், நான் எதை மாற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்று பா உங்களை நீங்களே தெரிஞ்சு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நம்மளாலையும் நல்லா ஜெயிக்க முடியும்.
இது இது உண்மை, இதுதான் உண்மை. நம்ம வந்து மற்றவங்களை பார்த்து காப் ஓடுறதை விட நமக்கு என்ன முடியும், எனக்கு என்ன தகுதி, எனக்கு என்ன வரும், இது என்னால் முடியுமா, இதை நான் செஞ்சிருவேனா கண் அப்படின்னு, இதை என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளை நம்மளே சிந்திக்கும் போது கண்டிப்பாக அது நம்மளால் முடியும்.
இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களில் கவனமாக இருங்க.
யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் தையுங்க, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக அந்த வேலையை செய்யுங்க, மனப்பூர்வமாக செய்யுங்க, சமாதானத்தோடு செய்யுங்க.
இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ வந்து பார்ப்போம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என் குடும்பத்துக்காக நான் செய்தேன், என்னுடைய தேவைக்காக நான் செய்தேன். இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா அது நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு என்ன மோட்டிவேட் பண்ணும்.
நான் உழைக்கிறேன் அப்படின்னா நான் நாளைக்கு நல்லா இருப்பேன். நீங்கள் உழைக்கிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க.